அனைத்து என் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தீபாவளிக்கு பைசன் அப்படின்னு சொல்லி ஒரு திரைப்படம் வந்திருக்குது. அண்ணன் மாரி செல்வராஜ் அண்ணன் எடுத்திருக்கிறாங்க. அந்த படத்துக்கு வந்து நிறையா விமர்சனங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவர் வந்து ஒரு ஒரு சமூகம் எப்படி இருக்குது, எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் ஒரு படம் எந்த ஒரு சமூகத்தையும் பாதிக்காத அளவுக்கு ஒரு சமூக விழிப்புணர்வு படம் தான் எடுக்கிறாரு. ஆனால் சில சாதி பிடித்தவர்கள், சாதி ச சங்கத்தை வைத்து நடத்தக்கூடியவர்கள், பேருக்கு பின்னால் சாதி பெயரை வைத்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள் அந்த படத்தை வந்து விமர்சனம் செய்கிறாங்க. இதற்கு முன்பு தேவர் மகன், நாட்டாம, இரணியன், எத்தனையோ நூற்றுக்கு மேற்பட்ட படங்கள் வந்து ஒரு சமூகத்தை அடிமையாகவே காட்டி அதே கொள்கையாக வர அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போன டைரக்டர் படங்கள் எல்லாமே இருக்குது, இன்னமும் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் கேட்காத சில சாதி வெறியர்கள் இந்த ஒரு சமூக விழிப்புணர்வான ஒரு படம் எந்த சமூகத்தையும் அவர் அடிமைப்படுத்தலை, ஒரு இது பண்ணலை. இந்த மக்கள் இப்படி வாழ்கிறாங்க, இதுக்கு முன்னாடி இப்படி இருந்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு விழிப்புணர்வு படம் தான் எடுக்கிறாரு. எந்த ஒரு சமூகம் பாதிக்கிற அளவுக்கு நீங்கள் எடுக்கிற படம் மாதிரியா இல்லை. அது முதல்ல நீங்கள் நல்லா புரிஞ்சுக்குங்க. படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், இது எந்த ஒரு சமூகத்தையும் பாதிக்கிற அளவுக்கு படம் இல்லை. இப்போ தேவர் மகன், இது நிறைய அந்த இரணியன் படத்துல எல்லாம் ஒரு சமூகத்தை வந்து அடிமைப்படுத்தி அந்த சமூகம் எப்படி இருந்தாங்க, இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட படங்கள் அப்பையெல்லாம் பார்த்துக்கிட்டு கைதட்டுறீங்க. இப்போ ஒரு ஒரு படம் ஒரு விழிப்புணர்வாக வருது அப்படின்னு சொன்ன அந்த மா மாரி செல்வராஜ் அண்ணன் படம், ரஞ்சித் அண்ணன் படம், வெற்றிமாறன் சார் உடைய படம், இந்த இப்படி படம் ஒரு ஒரு விழிப்புணர்வான ஒரு படங்களை வந்து சில சாதி வெறியர்கள் வந்து எதுக்குறாங்க. அப்படி என்ன காட்டிட்டாங்க என்ன காட்டிட்டாங்க? ஏன்னா நீங்கள் மற்ற சா ஒரு சாதியை வந்து அடிமைப்படுத்தி வைக்கணும், அப்படி படத்துக்கெல்லாம் கைது கட்டுவீங்க, வரவேற்பீங்க. என்னையா அது ஒரு கலாச்சாரம்? இது என்ன ஒரு கலாச்சாரம்ன்றேன். படத்தை ஓட விட மாட்டேன்றது, பிரச்சனை பண்ணுவேன். எந்த சாதி வெறியும் அதில் தூண்டியிருக்கிறாரு? நீங்கள் சாதி வெறியை தூண்டுறீங்க. நீங்கள் எடுக்கிற படத்தில் சாதியை வைத்து தான் உங்களுடைய சமூக தலைவர்கள் வந்து சாதியை வைத்து ஒரு சமூகத்தை அடக்கி வைப்பதும் அவனை கொடுமைப்படுத்துவதும் கேவலப்படுத்துவதும் எடுக்கக்கூடிய டைரக்டர்கள்லாம் இன்னும் இருக்கிறாங்க. நிறைய பேர் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன் அந்த படத்தில் நீங்கள் எதுக்க மாட்டீங்களா? அந்த ஹரி நாடார் அண்ணன் அவர் தான் எதுக்குறாரு. இன்னும் நிறைய பேர் எதிர்த்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் எடுத்தாலும் அது ஒரு சமூகத்தை வந்து இழிவுபடுத்துகிறதோ ஒரு அடிமைப்படுத்துறதை காட்டுறீங்க, சாதி ரீதியாக பண்ணுறீங்க, அதுக்கெல்லாம் எதிர்ப்பு வரல. இந்த திரைப்பட உலகில் வந்து கலாச்சாரம் கெட்டு போகலை. ஆனால் இவங்க மூணு பேர், ரஞ்சித் அண்ணே, மாரி செல்வராஜ் அண்ணே, வெற்றிமாறன் சார், இவங்க இவங்க எடுக்கிற படம் தான் உங்களுக்கு வந்து சமூகம் சீர்குலையுதா? ஆ, சமூக விழிப்புணர்வு படம் தானே எடுக்கிறாரு, அதில் என்ன தவறு இருக்குது? எந்த சமூகத்தை அங்கே இது பண்ணி வச்சிருக்கிறாங்க? ஒரு கபடியும் பழைய பிளேயர் இருந்திருக்காங்க, நேஷனல் லெவலில் விளையாடினவங்க, ஒரு தமிழ்நாட்டுக்கே விளையாண்டவங்க, அவரை வச்சு ஒரு படம் எடுத்திருக்காங்க. அப்போ அந்த விளையாட்டை நேசித்து படம் எடுத்திருக்கிறாங்க. எதுக்கு எடுத்தாலும் ஆனால் உங்கள் தூக்கம் தான் கெட்டிருக்கு, உங்கள் தூக்கமே போச்சு. அண்ணே மாரி செல்வராஜ் அண்ணே, ரஞ்சித் அண்ணே, வெற்றிமாறன் சார்கள்லாம் அவங்க வந்து திரும்ப திரைத்துறையில் வந்து இவங்கெல்லாம் அந்த அவங்க பட்ட கஷ்டங்களை தான் எடுக்கிறாங்க. இது யாருடைய ஒரு இதாக எடுக்கலை, அவங்க பட்ட கஷ்டங்கள், சின்ன வயசில் எப்படி அவங்க ஊரில் எப்படி இருந்துச்சு, எப்படிலாம் இந்த சமூகம் இன்னமும் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த படத்தை எடுக்கிறாங்க. அதுக்கு சில பேர் எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆ, அப்போ படம்னு இப்போ நீங்கள் ஒழுங்கா நீங்கள் படம்னா எல்லாத்துக்குமே நீங்கள் கண்டனம் தெரிவிக்கணும்ல. அது ஏன் உங்கள் மூணு படத்துக்கு மட்டும் கண்டனம் தெரிவிக்கிறீங்க? எத்தனை படம் எடுக்கிறாங்க சாதி ரீதியாக வந்து எத்தனை படம் எடுத்திருக்கிறாங்க, ஒரு சமூகத்தை எவ்வளோ இழிவாக எடுத்திருக்காங்க, படம் எடுத்திருக்காங்க. அப்போல்லாம் உங்களுக்கு இனிக்குதோ? இப்போ பார்க்குறதுக்கு உங்களுக்கு கசக்குது கசக்குது. படத்தை படமாக பாருங்க. இப்போ எல்லாத்தையும் பாருங்க, எல்லா சமூகத்துலேயும் ஒவ்வொரு இயக்குனர் இருக்கிறாங்க, ஒரு தயாரிப்பாளர் இருக்கிறாங்க, அவங்கவுங்க சமூகத்தை தான் காட்டுறாங்க. பா பிடிச்சா பாரு, பார்க்கலைன்னா நீயோட உன் வேலை தான் பாரு, உன் வேலை தான் பாரு. சும்மா போட்டுக்கிட்டு எல்லாத்துக்கும் இது பண்ணிட்டு இது இதுவே ஒரு சாதி வெறி தான். ஒரு கீழே அடிமட்டத்துல இருந்து வந்து ஒரு டேர ரெண்டு டேரக்டர் உருவாக்கி இருக்கிறாங்க. அவங்கள வந்து வாழ்த்தலாட்டியும் கூட, ஆனால் இப்படி பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அப்படி தான் இருக்குது இந்த சமூகம், அப்படி இருக்குது இந்த மக்கள் அப்படி புரிஞ்சு வச்சுருக்கிறாங்க. எத்தனை காலம்தான் நாங்களும் இப்படியே நீங்கள் எடுக்கிற படங்களே உங்கள் எங்களை வந்து சமூகத்தை வந்து அடிமையாகவே வச்சுக்கிட்டு காட்டுவீங்க. நாங்களும் எப்போ தான் எப்போ தான் நாங்களும் எடுக்கிறது பாருங்க. நீங்கள் கொஞ்சம் இத்தனை வருஷங்கள் நாங்கள் பார்த்தோம்ல, ஆ பல வருஷங்களாக நாங்கள் பார்த்துக்கிட்டு தானே இருந்தோம். இப்போ நீங்கள் பாருங்க. ஆனால் நிறையா பேர் சாதி வெறியருடைய தூக்கத்தை வந்து கெடுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அண்ணன் ரஞ்சித் அண்ணனும் மாரி செல்வராஜ் அண்ணனும் இந்த சாதி வெறி பிடித்தவர்கள் நிறையா பேர் தூக்கத்தை கெடுக்கிறாரு. படமா படமா பாருங்க, யாராக இருந்தாலும். நாங்களும் படம் பார்த்துருக்கோம், தேவர்மான் பார்த்துருக்கோம், நாட்டாமையை பார்த்துருக்கோம், இரணியனும் பார்த்துருக்குறோம், பார்த்துட்டு தான் வந்தோம். அதனால் வளர்ந்து வரக்கூடிய இயக்குநர்கள் அவங்கெல்லாம் நீங்கள் என்னதான் நீங்கள் போராட்டமாக சில பேர் தக்குடிகள் போராட்டம் பண்ணியிருக்காங்க. பைசன் படத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து அவரை கைது பண்ணணுமா, என்ன தவறு பண்ணிட்டாரு? ஏன்னா அவன் இங்கே கொலை செஞ்சுக்கிட்டு எத்தனையோ வன்கொடுமைகள் செய்கிறான், ஆ கௌரவ கொலை பண்ணுறேன், பெத்த பிள்ளைய கொல்றேன், அவனை எதிர்த்தெல்லாம் நீங்கள் போராட மாட்டீங்க. ம் படத்தை பார்க்குறதுக்கு உங்களுக்கு அவரை வந்து அவர் அவருடைய காசு அவர் தயாரிக்கிறாரு, அவர் பிடிச்சா பாரு, பிடிக்கலைன்னா உன் வேலை அதை பார்த்துட்டு போ. எந்த அர்த்தத்தில் இது பண்ணுற? இதே இது நீ வேற படம் உங்கள் ஒரு ஒரு சமூகத்தை அடிமையாக இருக்கும்போது அந்த படத்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு அடுத்து ஒரு சமூகத்துக்காரன் வந்தானா உன்னால் இது பண்ண முடியுமா? சினிமாவை சினிமாவை பாருங்க.
ஒரு விழிப்புணர்வு படம் தான் அவங்க எடுக்கிற க எல்லா படமுமே விழிப்புணர்வு படம் தான், புரியுதுங்களா? அதனால் படமாக படத்தை பாருங்கள். நன்றி, வணக்கம்.